வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பிரியாணி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ் ஹைதராபாத்தில் போட்டிருந்தேன் லாஸ்ட்டு சண்டே. ஸோ அதோடைய கண்டினியூட்டி வீடியோ தான். ஒரு வழியாக பிரியாணி கிடச்சிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்களா, எஸ்எஸ்ல கிடைக்கல, ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து சண்டேஸ் இருக்கவே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஷன்ஸே இல்லாமல் நாங்கள் திருப்பி வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே தென் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து சிக்கன் வாங்கி நானே சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சமைச்சாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு தயிர் மஞ்சள் உப்புலாம் வாஷ் பண்ணிட்டாங்க. தென் வந்துட்டு நம்ம எப்படி குக் பண்ணுவோமோ கேர்ள்ஸ் அதே மாதிரி தான் எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டாங்க. வீடியோ பார்த்தா சமைச்சாங்க. சும்மா கரெக்டாக அழகாக சூப்பராக கட் பண்ணி வச்சுட்டாங்க. என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. தென் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நம்ம விழுது போடுவோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து அரைச்சி வச்சுட்டாங்க. தென் என்னெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் இருக்குமோ எல்லா ப்ரொசீஜருமே வந்துட்டு ப்ரிவெண்ட்டாக முன்னாடியே பண்ணி வச்சுட்டாங்க. தென் அதுக்கப்புறமேட்டுக்கா வந்துட்டு ஓகே ஒரு வழியாக இன்றைக்கி பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டோம். பட் ஆனால் வந்துட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக இங்கே குக் பண்ணுறது. அதுக்கு முன்னாடி குக் பண்ணியிருக்காங்க. நம்ம தோசை ஊற்றுறது, இட்லி ஊற்றுறது அந்த மாதிரி ஒர்க்ஸ் இருக்கும். ஸோ வந்து லாஸ்ட் டைம் சிக்கன் சுக்கா பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்துட்டு என்னால் எடுக்க முடியல. ஸோ வந்து பிரியாணி வீடியோ வந்து போடலாம் அப்படின்றதால தான் பிரியாணி வீடியோ எடுத்தோம். ஸோ அதே போல் வெங்காயம்லாம் வதக்கி எடுத்து வச்சாச்சு. தென் அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ் ஹைதராபாத்துக்கு போயிட்டு இது வரைக்கும் நாங்கள் பிரியாணி சாப்பிடாம வந்ததே இல்லைங்க. ஆக்சுவலாக வந்துட்டு எவ்வளோ கூட்டம் இருந்தாலுமே, ஏன்னா மேக்ஸிமம் சண்டே மட்டும் தான் நம்ம ஃப்ரீயாக இருப்போம். மற்ற ஒர்க் ஹவர்ஸில் எல்லாமே ஒர்க் போயிடுவோம். ஸோ சண்டே வந்து எப்படியாச்சும் போயிடலாம்னு எல்லாருக்கும் அதே கான்செப்ட் தான். ஸோ சண்டே மட்டும் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ வந்து பயங்கர கூட்டம். சரி ஓகே, அந்த மொத்தம் ரெண்டு இது இருக்குங்களா, ஒன்று வந்துட்டு ஆல்ரெடி ப்ரீ புக்கிங் இருக்கும் எஸ்எஸ்ல, இன்னொன்று வந்துட்டு நம்ம வந்து அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கேயுமே வெயிட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸ்டெப்ஸ் வரைக்கும்லாம் இருந்திருக்கு. பட் இந்த டைம் வந்துட்டு நான் நல்லா அந்த எஸ்எஸ் ஹைதராபாத் தாண்டி சைனீஸ் ஒர்க் அதெல்லாம் இருக்கும் 11th ஸ்ட்ரீட்டில், அது வரைக்குமே வந்துட்டு நின்றுச்சு ஆக்சுவலாக கூட்டம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரிப்பா இந்த டைம் முடியாது போல், சரி நம்ம பார்சலுக்கு போகலான்னு பார்த்தா பார்சலில் வந்து இந்த ஒரே கட்டில் இந்த கோயில் கியூக்கு நிற்கிற மாதிரி ட்ரிபிள் ட்ரிபிள் க்யூவாக வந்து நின்றுட்டு இருக்குங்க. அவ்வளோ கூட்டம் வந்துட்டு. சரி ஓகே நாங்களும் ஒரு க்யூ மூவ் ஆகிற வரைக்கும் பார்த்தோம். ரொம்ப லேட் ஆச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 2-3 பார்சல்ஸ் வந்து சண்டேன்றதால வாங்கிட்டு வந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் என்ன பண்ணோம், இன்னைக்கு என் ஹஸ்பண்ட் இன்னைக்கு எப்படியாச்சும் இன்னைக்கு வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டே ஆகணும், ஐ மீன் பிரியாணி சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து சரி ஓகே எப்பவுமே நம்ம தானே சமைப்போம், அந்த டைம் அவங்க சமைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன சொன்னாங்க, இல்லை இந்த டைம் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சமைச்சாங்க. தென் வந்துட்டு உண்மையாகவே டேஸ்ட் பற்றி நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். அந்த அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வந்ததுன்றது லாஸ்ட்டு காமிக்கிறேன், வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி யாராச்சும் எஸ்எஸ் ஹைதராபாத்லேயோ இல்லை ஆர்ஆர்லேயோ இல்லை மற்ற ஹோட்டல்ஸ்லேயும் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்க, அந்த டேஸ்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணது வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் அந்த ஹோட்டலுக்கு போய் ரிவ்யூ போடலாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கனை கழுவுன விதம் இருக்குது பார்த்தீங்களா, சத்தியமாக சொல்கிறேன், நான் கூட அவ்வளோ அப்படிலாம் வந்து கழுவ சான்ஸே இல்லை. அவங்க மேக்ஸிமம் சிக்கன் அவங்க தான் கழுவுவாங்க. ஸோ வந்துட்டு அவங்க கழுவுன விதமே பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி பிரியாணிக்குனா தனி பீஸ் போடுவாங்க, சுக்கா வந்துட்டு கிரேவிக்குனா தனி பீஸ் போடுவாங்க. ஸோ வந்துட்டு பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி சுடு தண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு தென் அதுக்கப்புறமா வந்துட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணி மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி தயிர் போட்டு வாஷ் பண்ணாங்க. ஸோ வந்து க்ளீனிங் ப்ராசஸே வந்து ரொம்ப நேரம் எடுத்துருச்சு. தென் வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தா வந்துட்டு சரி ஓகே வைக்கிறது மட்டும் தான் இந்த சீன் தான் நினைக்கிறேன். ஏன்னா because அந்த அடுப்பு வந்து ரொம்ப ஸ்லோவாக எரிய ஆரம்பிச்சிச்சு, என்னன்னு தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஓகே இந்த அடுப்பு எரியுதா இல்லையான்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணேன். தென் வந்து அதுக்கப்புறம் அவங்களே குக் பண்ண வந்துட்டாங்க. இல்லை இல்லை நானே ஃபுல் ப்ராசஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ சிக்கன் பாருங்கள், ஃபஸ்ட்டு சிக்கன் போட்டு அதுக்கப்புறம் தான் ரைஸ் போட்டிருந்தாங்க. ஸோ சிக்கன் எந்த விதமுமே பயங்கரமாக இருந்தது. ரொம்ப சாஃப்டாக, எனக்கு வந்து சாஃப்டாக இருந்த பீஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ சாஃப்டாக இருந்தது. தென் வந்து தண்ணி ஊற்றி புதினா வந்து இவங்க ஃபஸ்ட்டே போட்டாங்க. ஆக்சுவலாக வந்து நான் நடுவில் ஸ்டேஜில் தான் போடுவேன், இவங்க வந்து புதினா ஃபஸ்ட்டே போட்டாங்க. தென் வந்து ரைஸ் போட்டு பாஸ்மதி, ஸோ அந்த ரைஸ் போட்டு இவங்க வந்து வேக வச்சுட்டாங்க. நான் அதுக்கப்புறம் டேஸ்ட் வைஸ் நான் வரணும் அப்படின்னா தயிர் பச்சடி மட்டும் நானே பண்ணேன். கத்திரிக்காய் இது கூட வந்து கத்திரிக்காய் தொக்கு ஏன் அந்த ஃபார்மேட்டில் சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து ஆல்ரெடி அதே ஃபார்மேட்டில் தான் கொடுப்பாங்க. இந்த ஹைதராபாத் பிரியாணி, தம் பிரியாணி, தென் வந்து கத்திரிக்காய் தொக்கு தருவாங்க. தென் வந்து தயிர் பச்சடி வித் டெசர்ட்க்கு வந்துட்டு பிரெட் அல்வா தருவாங்க. ஸோ அந்த ஃபார்மேட்லேயே சாப்பிட்ணும், அந்த டேஸ்ட்டுக்கு வரலாம் கூட அதே ஃபார்மேட்டில் சாப்பிட்ணும் அப்படின்றதுக்காக இவன் என்ன பண்ணாங்க, அதே மாதிரி அதே ஃபார்மேட்டில் நாங்கள் எல்லாமே செஞ்சோம். ஈவன் வந்து பிரெட் அல்வா கூடமே செஞ்சோம். அந்த வீடியோ வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், எங்கேன்னு தெரியல. தென் வந்து பிரெட் அல்வா வந்து செய்யும்போது நான் தான் செஞ்சேன். அது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான், அதனால் வந்து நான் தான் பிரெட் அல்வா செஞ்சேன். நெக்ஸ்ட் இதாங்க வந்து நான் வந்து கத்திரிக்காய்க்கு இந்த முருங்கைக்காய் அரைச்சி ஊற்றின குழம்புக்குலாம் வந்துட்டு நம்ம இதே வந்துட்டு பீனட்ஸ் போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பீனட்டு வெந்தயம் ரெண்டுமே வந்துட்டு இந்த குழம்புக்கு வந்து போட்டாங்க. ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கார குழம்பு டேஸ்ட்டோட அரைச்சி ஊற்றின குழம்பு டேஸ்ட் இருந்துச்சு. இதாங்க ஃபைனல் அவுட்புட். எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உண்மையாகவே சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட பெட்டர் குக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் தான் நினைக்கிறேன். ஸோ சண்டே சூப்பராக அழகாக வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாச்சு. இது எனக்கு ஃபுல் வீடியோ வந்து இங்கே கீழே அவுட்புட்டோடைய 3 டிஷ்ஷோட வீடியோஸுமே வந்துட்டு இதுக்கப்புறம் வரும். ஸோ ஆக்சுவலாக லைட்டாக வந்து தம் பண்ணும் போதே வந்துட்டு தண்ணி இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் தம் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக ஆயிடுச்சு. ஸோ தயிர் பச்சடி, தென் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு, தென் வந்துட்டு பிரியாணி. ஸோ சூப்பராக ஒரு வெட்டு வெட்டிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு மொமெண்ட்ஸ் நடந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நான் க்யூவில் வெயிட் பண்ணி வாங்கினா வர்த்து அப்படின்னு சொல்லிட்டு tata bye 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 மக்களே.